இளையராஜா ஏதோ தேடிக்கிட்டு இருந்தார், vairamuthu பின்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் எழுதின ஒரு தாள் வந்து அங்கே இருந்துச்சு. வேற ஏதோ தேடிட்டு இருக்கும்போது இது வந்து அவர் கண்ணில் பட்டோன்னா அட சனியை இது வேறன்னு அப்படி அப்படி கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அதில் வந்து கோச்சிட்டு விறுவிறுன்னு vairamuthu வெளியில் போயிட்டாருன்னு இந்த தகவலை அவர் சொன்னார். இளையராஜாவை பற்றி அறிந்தவர்கள் இளையராஜா அப்படிதான் போயிருக்காங்க. வைரமுத்தும் பல நேரங்களில் அப்படி தான் போயிருக்காரு. அதாவது vairamuthu தன் வாழ்நாளில் இளையராஜாவை பார்க்கக்கூடாதுன்னு, இளையராஜா தன் வாழ்நாளில் வைரமுத்தை பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பகை இருக்குல்ல, அது வந்து நாம் நினைக்கிறதோ கேள்விப்பட்டதோ இல்லை.
மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் வாழ்த்து சொல்றார். அவர் எழுதுறார், இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை, எழுத்து vairamuthu, இசை இளையராஜா, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு இந்த மூவருக்கு மட்டுமல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருக்கும் சொந்தம். ஏதோ ஒரு அழுத்தம் vairamuthu மீது விழுந்திருக்கிறது. ஆனால் கங்கையமரன் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, vairamuthu கர்வம் வந்துடுச்சு, இளையராஜா இல்லைன்னா vairamuthu இல்லை அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இனிமேலும் பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு ஒரு மிரட்டல் விடுறாரு.
கலைஞர் இருந்திருந்தால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருப்பாரான்னு நான் நினைக்கிறேன். ஒரு 5 வருஷம் இந்த எஸ்பிபி மேட்டரில் நடந்தது இல்லையா, இந்த வெளிநாட்டில் அந்த இது நிறுத்தினது, அப்புறம் ராயல்ட்டி கேட்டு இந்த மேடை பாடகர்கள்ட்ட பணம் கேட்டார் இல்லையா.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதுக்கு வந்து நாக்கு பிடிங்கிட்டு சாகுற அளவுக்கு பேசியிருக்கிறார் கங்கை அமரன். அதுதான் வந்து சரியான வார்த்தை.
கூலி பட டீசரில் தன்னுடைய இசையை பயன்படுத்தி விட்டதாக நோட்டீஸ் அமைச்சிருக்கார்.
ஆமாம்,
அது ரஜினி கிட்ட கேள்வி கேட்கும்போது அது தயாரிப்பாளருக்கும் அவருக்குமான பிரச்சனை ஒதுங்கி போறார். இப்போ அந்த விக்ரம் படத்துலேயும் என்னுடைய இசை பயன்படுத்தினார். அப்போ விக்ரம் படத்தில் இசை பயன்படுத்தும் போது ஏன் நோட்டீஸ் அனுப்பலை?
பல நாட்கள் எஸ்பிபியால் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, உங்கள் பசி எஸ்பிபியால் ஆறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இல்லாமல் இன்னைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய மேடையில் வச்சு அவமானப்படுத்துறீங்க.
Black and white cinema அரங்கத்திற்கு மூத்த பத்திரிகையாளர், திரை விமர்சகர் வலைப்பேச்சு அந்தணன் அவர்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். இசை ஞானி இளையராஜா, கவி பேரரசு vairamuthu இவர்கள் வந்து பயணித்த காலம் மிக குறுகிய காலம். ஆனால் இந்த ரெண்டு பேரும் 80லேருந்து 87 வரை கொடுத்த ஹிட்டு மெகா ஹிட்டு. திரைப்பட விழாவில் இசை பெரியதா மொழி பெரியதா ரெண்டும் ஒன்றுக்குள்ள ஒன்று இணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு இடத்துல இசை பெரிதாக இருக்கலாம், இன்னொரு இடத்தில் மொழி பெரிதாக இருக்கலாம். இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானின்ட்டாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாகி இளையராஜாவுடைய தம்பி கங்கையம்மன் பேசுனதெல்லாம் கேட்டீங்க.
ம் ம்
இவர்களுக்குள்ள சண்டை எங்கே முளைத்தது, ஏன் முளைத்தது?
இல்லை சார், இவங்களுக்குள்ள சண்டை எங்கே துவங்குனதுங்கிற அந்த தகவல் வந்து யாருக்குமே தெரியல. அது ரொம்ப ரகசியமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்கிறாங்க. நான் இளையராஜாவுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் ஒரு புது தகவலை ஒன்று சொன்னார். ஒரு முறை வந்து இளையராஜா ஏதோ தேடிக்கிட்டு இருந்தார். அப்போது vairamuthu பின்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் எழுதின ஒரு தாள் வந்து அங்கே இருந்துச்சு. வேற ஏதோ தேடிட்டு இருக்கும்போது இது வந்து அவர் கண்ணில் பட்டோன்னா அட சனியை இது வேறன்னு அப்படி அப்படி கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அதில் வந்து கோச்சிட்டு விறுவிறுன்னு vairamuthu வெளியில் போயிட்டாருன்னு இந்த தகவலை அவர் சொன்னார். ஓரளவுக்கு அது உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு நெருங்கிய உறவினர், அங்கே இருந்தவர் ஸ்பாட்டில் சொன்னதுனால அந்த சம்பவமும் நடந்திருக்கலாம். அது இல்லாமல் நிறைய இளையராஜா நிறைய பேரை அவமானப்படுத்துவார். அவரை பொறுத்தளவுக்கு அவர் வந்து தன்னை கடவுளாக நினச்சிக்கிறவர், தனக்கு கீழ் இருப்பவர்கள் எல்லாருமே பக்தர்கள் நினைச்சா பரவாயில்ல, அடிமைகள் நினைக்கிற ஒரு கேரக்டர் அவர். யாரையுமே மதிக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும். பாடகர் ஸ்ரீராமன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்தி பட உலகத்திலே நிறையா பாடல்கள் பாடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய குரலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இங்கே இருக்குது. ஆனால் அவர் இளையராஜா இசைக்கூடத்துக்கு வந்தாருன்னா இளையராஜா அவரை பார்க்கவே விரும்ப மாட்டாராம். அவனை திரும்பி நின்று பாட சொல்லும்பாரு. ஏன்னா அவனை பார்க்க எனக்கு பிடிக்கல அப்படிம்பாரா. இதை வந்து நீங்கள்
ஆனால் அவர் குரல் பிடிக்குது, அவர் பாட வைக்கணும், ஆனால் முகம் பிடிக்கல.
அவரே வேணான்னு தரேன். இல்லை இல்லை, மிஸ்கின் அவரை கூப்பிட்டு போகும்போது அவன் வேணாயா வேற ஆளை வச்சு பாட வச்சுக்கலான்னு இருக்காரு. இல்லை சார் எனக்கு அவர் தான் வேணும்ட்டார் அவர். எனக்கு அந்த பாட்டுக்கு எனக்கு அவர் தான் வேணும் அப்படின்னு வேற வழி இல்லாமல் அவனை திரும்பி நின்று பாட சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது எந்த விதத்தில் நீங்கள் எடுத்துக்க முடியும் சொல்லுங்களா?
ஆமாம்.
ஸோ அப்படி வந்து இளையராஜா தன்னை தவிர எல்லாரையுமே மட்டம் தட்டி பழகினவர்.
ம் ம்
அவர் வந்து எங்கோ ஒரு இடத்தில் vairamuthu வை பெருசாக காயப்படுத்தியிருக்கிறாரு. அதே நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இளையராஜாவை பற்றி அறிந்தவர்கள் இளையராஜா அப்படிதான் போயிருக்காங்க, vairamuthu ம் பல நேரங்களில் அப்படி தான் போயிருக்காரு. அவர் வந்து இவ்வளவு பெரிய விரிசல், அதாவது vairamuthu தன் வாழ்நாளில் இளையராஜாவை பார்க்கக்கூடாதுன்னு, இளையராஜா தன் வாழ்நாளில் vairamuthu வை பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பகை இருக்குல்ல, அது வந்து நாம் நினைக்கிறதோ கேள்விப்பட்டதோ இல்லை, அதை தாண்டி ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
ம் அது பெரிய சிதம்பர ரகசியம்தான்.
அது என்னங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். நிச்சயமாக பெரிய சிதம்பர ரகசியம்தான். ஒன்றும் இல்லைங்க, இளையராஜாவுடைய மனைவி இறந்துருக்காங்க. அந்த துக்கத்துக்கு vairamuthu வராரு. ஒரு இயல்பு தானே. எதிரியாக இருந்தால் கூட ஒரு துக்கம்னா அங்கே வந்து நின்றுட்டு போகிறதுங்கிறது நம்முடைய பண்பாடு. அதுக்காக தான் vairamuthu அங்கே போகிறார். அவரை பார்த்தோன்னே முகத்தை திருப்பிட்டு ஏன்டா அவன் வந்தாங்கிற மாதிரி நடந்துக்கிறது இருக்குல்ல, அதாவது அந்த துக்கத்தில் அவர் வந்து கையை கொடுத்து ஏதாவது ஒன்று பேசிடக்கூடாது, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு முறுக்கிட்டு நிற்கிறது இருக்குல்ல, இது வந்து சாதாரண ஒரு சம்பவம் நடந்து அப்படி நடந்திருக்காது. அப்போ ஏதோ ஒன்று இளையராஜாவுடைய மனதை பெருமளவு vairamuthu காயப்படுத்தியிருக்கணும். இல்லைன்னா இப்படி ஒரு கோபம் வந்து அவருக்கு வராதுன்னு நான் நினைக்கிறேன். வைரமுத்தை அறிந்தவர்கள், இளையராஜாவையும் அறிந்தவர்கள் நான் சொல்கிறது தான் சொல்லுவாங்க, அந்த புள்ளியில தான் வந்து நிற்பாங்க. ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு.
அவர் அந்த ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் பேசுனதில்லை மட்டுமல்லாமல் மறுநாள் ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த விழாவில் பேசுகிறார். மறுநாள் எக்ஸ் தளத்தில் ஒரு கவிதை எழுதி போடுறார். அதில் பார்த்தீங்கன்னா நெற்றித்தி 38 தலைப்பில் மனிதா நீ எழுப்பும் இசை உடலால் விளைந்ததா உயிரால் விளைவதாலாம் எழுதிட்டு கடைசியில் வந்து சொல்கிறாரு, உயிர் உந்தி எழாமல் உடல் சிந்தி விடாமல் இசையேது இசை மொழி ஏது மொழி, சுயம் என்று எதுவும் இல்லை, எல்லாம் கூட்டு இயக்கம், பிறக்கும் பிள்ளை ஆணோ பெண்ணோ பெறுவது மட்டும் ஆணும் பெண்ணும் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து வம்பு சண்டை இழுக்கிறார். ஒன்று மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் வாழ்த்து சொல்றார். அதில் வந்து மனிதா மனிதான்னு சொல்லி ஒரு புரட்சி பாட்டை போட்டுட்டு அவர் எழுதுறார், இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை, எழுத்து vairamuthu, இசை இளையராஜா, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு இந்த மூவருக்கு மட்டுமல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருக்கும் சொந்தம். அதாவது கங்கை அமரன் அந்த பாடல் வெளியீட்டு விழாக்கு அப்புறம் பேசின பேச்சுக்கு பதிலடியாக தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். ஆனால் கடைசியில் இன்னைக்கு மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறார். ஏதோ ஒரு அழுத்தம் vairamuthu மீது விழுந்திருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் ஏன் அவர்கிட்ட போய் சண்டை போடுற, கொஞ்சம் ஒதுங்கி நின்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்களோன்னு ஒரு தோணுது. உண்மை ஏதாவது ஒரு vairamuthu க்கு அழுத்தம் வந்திருக்குமா?
இல்லை, vairamuthu அழுத்தம் வர்றதுக்கெல்லாம் பயப்படுறவர் கிடையாது அவர். அப்படி ஒன்றும் அழுத்தம் அவருக்கு வந்திருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை பாரதிராஜா தானே உங்களுக்குள்ள ஒரு ஏதாவது பேசக்கூடியவர்?
இல்லை, அவர் பேசினா கூட சமாதானம் தான் பேசுவாரே தவிர நீ மட்டும் சும்மா இரு, அவங்க பேசணும்னு சொல்ல மாட்டார் பாரதி ராஜா. ஸோ அதனால் vairamuthu ஒதுங்கினாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நமக்காக கொஞ்சம் பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வேணா அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். நான் அப்படி தான் பார்க்குறேன். மற்றபடி இளையராஜா அழகாக மொரிசியஸ் போயிட்டார். இங்கே இவ்வளோ பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, அவர் பேரப்பிள்ளையை பார்க்கறதுக்காக அங்கே போயிட்டார். யுவன் அங்கே வந்திருக்காரு, அங்கே பேரப்பிள்ளைகளோட இருக்கார்.
ஆமாம், அங்கே ஒரு காட்சியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு.
ஆமாம்மா, ஆமாம்
இவனுக்கு இவர் ஊட்டி விடுவது, இவன் இவருக்கு ஊட்டி விடுற காட்சி. அங்கே ஏதோ கலவரம் நடக்குது தமிழ்நாட்டில், நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ஃபோட்டோ போடுறாங்க.
ஆமாம், அதுதான் அதுதான் இந்த இந்த இது எதுவுமே என்ன பாதிக்காது, நான் அங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக கூட அந்த படங்கள்லாம் அவங்க வெளியிட்டிருக்கலாம். ஆக மொத்தம் என்னென்னா, இந்த காலம் போன காலத்தில் நடக்கிற சண்டை இது. 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சண்டையை போட்டிருந்தீங்கன்னா அது எந்த விளைவு ஏற்பட்டாலும் அதை வந்து தமிழர்களுடைய பாதிப்பாகவோ நன்மையாகவோ எடுத்துப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. இளையராஜா மார்க்கெட்டில் கீழே விழுந்து அதல பாதாளத்தில் இருக்கார். அவரை நம்பி ஒரு பெரிய இயக்குநர்கள் கூட போகிறதில்ல. வெற்றிமாறன் சமீபத்தில் போனார். அவருக்கு வந்து ஒரு பிரமாதமான பின்னணி இசை தேவைப்பட்டுச்சு அந்த படத்துக்கு. அதுக்காக போனாரே தவிர பாடல்களுக்காக போனாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vairamuthu அநேகமாக மிகப்பெரிய இசையமைப்பாளர்கள் எல்லாருமே இன்றைக்கி புறக்கணிச்சிட்டாங்க. முன்னணியில் இருப்பவர்கள், மிகப்பெரியங்கிறத விட்டுருங்க, முன்னணியில் இருப்பவர்கள் ஏ ஆர் ரகுமான் விட்டார், அனிருத்து விட்டார். அவங்களுக்கெல்லாம் வந்து vairamuthu மாதிரியான ஒரு வாத்தியார் வேணான்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவர் ஒரு ஸ்டாண்டர்டில் உயரத்தில் இருக்கார், அவரோட ட்ராவல் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு இலகுவாக இருக்காது அப்படின்னு நினச்சி அப்படியே மேக்சிமம் அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் இந்த சண்டையை போட்டு யாருக்காவது ஏதாவது ஆக போகுதா?
ஒன்றும் இல்லை. ஆனால் கங்கை அமரன் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, vairamuthu கர்வம் வந்துடுச்சு, இளையராஜா இல்லைன்னா vairamuthu இல்லை, அவர் இப்படி பாட்டு எழுத வச்சு இந்த அளவுக்கு ஹிட் கொடுத்தது அவர் தான், அந்த நன்றி உணர்வு இல்லை vairamuthu க்கு அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இனிமேலும் பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு ஒரு மிரட்டல் விடுறாரு. இதெல்லாம் கூட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா ஏன் அப்படி பேசுகிறாங்க?
இல்லை, கலைஞர் இருந்திருந்தால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருப்பாரான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கலைஞரும் வைரமுத்துவும் அப்படி இருந்தாங்க. வைரமுத்துவினுடைய வரிகளை கலைஞர் வந்து அப்படி ரசித்தார். இப்படி ஒரு வார்த்தையை vairamuthu நோக்கி சொல்லிட்டு கங்கை அமரன்லாம் இங்கே சும்மா இருந்துட முடியாது. கலைஞர் கூப்பிட்டு என்னையா நீ வாய மூடு முதல்லன்னு இருப்பார். ஸோ அது கலைஞர் இல்லாதது ஒரு பெரிய குறையாக போயிடுச்சு இந்த விஷயத்தில்.
ஆமாம்,
இன்னொன்று, vairamuthu வந்து இவ்வளவு பெரிய தவறெல்லாம் பண்ணல. அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அந்த கருத்தில் ஒரு நியாயம் இருக்குது. இசையும் பாடலும் ஒன்றிணைந்தாதான் பாட்டுன்னு அவர் சொல்கிறார். ஸோ அதில் ஒன்றும் தவறில்லை. அவர் சொன்னது என்னென்னா, உணர்ந்தவன் ஞானி, உணராதவன் அஞ்ஞானின்னு சொன்னதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையை தவிர அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற சண்டையை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப சின்னது. அதுக்கு கங்கை அமரன் இவ்வளோ பொங்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாயை மூடிட்டு இருக்கணுங்கிற வார்த்தையெல்லாம் வந்து ஒரு அதிகார திமுறாக தான் நான் பார்க்குறேன். அவர் இன்னைக்கு பிஜேபியில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார். அதனுடைய திமுறில் தான் அவர் அப்படி சொல்லிட்டார். அவர் இளையராஜாவை திட்டாததே கிடையாது. ஸோ அவ்வளோ திட்டு இருக்காரு. இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிருக்கு. இன்றைக்கின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசினது. அவர் சொல்கிறாரு, ஒரு 5 வருஷம் இப்போ இந்த எஸ்பிபி மேட்டரில் நடந்தது இல்லையா, இந்த வெளிநாட்டில் அந்த இது நிறுத்தினது, அப்புறம் ராயல்ட்டி கேட்டு இந்த மேடை பாடகர்கள்ட்ட பணம் கேட்டார் இல்லையா.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுக்கு வந்து நாக்கு அப்படிங்கிற சாகுற அளவுக்கு பேசியிருக்கிறார் கங்கை அமரன்.
ஆமாம், கடுமையாக பேசியிருப்பார்.
அப்படி உனக்கு ஒரு பணம் தேவையா, நான் தர்றேன் அந்த பணத்தை வச்சுக்கோ, அப்படி ஒரு பணத்தாசையா உனக்கு,
ம். உனக்கு 2 சப்பாத்தி தயிர் சாதத்துக்கு உனக்கு பணம் தேவையா?
அதானே அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம்.
அதுதான் வந்து சரியான வார்த்தை. பட் இன்னைக்கு வந்து இப்படியெல்லாம் பெரிய இவ்வளோ பெரிய மோசமான விளைவுகளுக்கு கங்கை அமரனும் ஒரு காரணமாக போயிட்டார்.
இப்போ காப்பிரைட் ஆக்டில் இளையராஜா அவர்கள் கேட்கிற அந்த உரிமை, அதாவது என்ன சொல்கிறாருன்னா, மொழி இதெல்லாம் விட்டுடுங்க, என்னோட இசை வந்து பிரதானமானது அப்படின்னு தான் முன்வைக்கிறார். நான் கொடுத்த அந்த எக்கோ கம்பெனி, அகி கம்பெனி அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, எக்கோவை வந்து சோனி வாங்கிட்டான், அதனால் அந்த பழைய ரைட்ஸ்லாம் சோனிக்கு போகுதுன்றாங்க. ஆனால் இப்போ இவர் திரும்ப திரும்ப என்ன, இவர் மட்டும்தான் பிரச்சனைக்குள் வருகிறார். ஏஆர் ரஹ்மானோ அல்லது அனிருத்தோ வித்யாசாகரோ பரத்வாஜோ இந்த பிரச்சனைக்குள் வரல. இவர் வந்து இந்த அக்ரிமெண்ட்டை எந்த இடத்துல இருந்து வேறுபடுறார், மற்றவங்களுக்கும் என்ன ஏன் இந்த மாதிரி சிக்கல் வரல?
இல்லை, என்ன பிரச்சனைன்னா அவங்க எல்லாருமே ஐபிஆர்எஸ் அமைப்பில் இருக்காங்க. இவர் மட்டும்தான் அந்த அமைப்பில் இல்லை, வெளியில் வந்துட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெரும் தொகை வருது, எல்லா இசையமைப்பாளர்கள்ட்டேருந்தும் வருது, இளையராஜாவுடைய பாடல்களுக்கான ராயல்ட்டியும் வருது. அந்தந்த இசையமைப்பாளர்களுக்கான ராயல்ட்டி தொகையை அவங்கவுங்களுக்கு தான் கொடுக்கணும். அவன் ஐபிஆர்எஸ் என்ன பண்ணிட்டான், எல்லாத்தையும் உண்டியலில் போட்டு குலுக்கி சமமாக பிரித்து கொடுன்ட்டான். யாரெல்லாம் இதில் உறுப்பினர்களாக இருக்காங்களோ இசையமைப்பாளர்கள் எல்லாருக்கும் பிரித்து கொடுங்கன்ட்டான். அப்போ நேற்று அறிமுகமான ஒரு இசையமைப்பாளரும் இளையராஜாவும் ஒன்றாயிடுறாரு.
அப்படிப்பட்ட ஊழல் மாதிரி ஆயிடும் இது. அது ஊழல் தானே அது.
அப்படிதான் ஒரு தடவை கொடுத்துட்டான்.
ஓ
திடீர்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு 2-3 படத்துக்கு தான் பாட்டு போட்டிருக்கிறாரு. திடீர்னு 6.5 லட்ச ரூபா அவருக்கு வந்தோடனே அவரே பயந்துட்டாராம், எதுக்கு இவ்வளோ பணம் நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் லிஸ்ட் எடுத்து பார்த்தா இப்படி ஒரு தகவல் இருக்குது அதில். அதுக்கப்புறம் தான் இளையராஜா பிடிச்சி அந்த கம்பெனியை சத்தம் போட்டு, ஏன் பணத்தை ஏன் உரிமையை எதுக்கு நீ எப்படி எல்லாருக்கும் பிரித்து கொடுப்ப, நீ வேண்டாம் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டார். அதற்கப்புறம் இவருக்கான உரிமைக்காக இவரே போராட வேண்டியதாக இருக்குது. சன் டிவியில் போடுறாங்கன்னா இவர் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதாக இருக்குது, வேற ஒரு டைரக்டர் பயன்படுத்திட்டாருன்னா இவர் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஐபிஆர்எஸ் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இவர் லைம்லைட்லேயே வந்திருக்க தேவையில்லை. இப்போ மற்றவர்கள் பாடலை வந்து இப்போ ரகுமான் பாடலை வந்து சன் பிக்சர்ஸில் பயன்படுத்தினாங்கன்னா அவர் அனுமதி இல்லாமல் ஐபிஆர்எஸ்ஸே நோட்டீஸ் அனுப்பிச்சிடும். அது வந்து ரகுமான் அனுப்புனதாக வராது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க சன் டிவிக்கு இந்த கூலி பட டீசரில் தன்னுடைய இசையை பயன்படுத்தி விட்டதாக நோட்டீஸ் அமைச்சிருக்கார்.
ஆமாம்,
அது ரஜினி கிட்ட கேள்வி கேட்கும்போது அது தயாரிப்பாளருக்கும் அவருக்குமான பிரச்சனை ஒதுங்கி போறார். இப்போ அந்த விக்ரம் படத்துலேயும் என்னுடைய இசை பயன்படுத்தினார். அப்போ விக்ரம் படத்தில் இசை பயன்படுத்தும் போது ஏன் நோட்டீஸ் அனுப்பலை? அப்போ கமல் படத்துக்கு அனுப்பாத இளையராஜா தரப்பு ரஜினி பட தயாரிப்புக்கு மட்டும் ஏன் வரணும்? என்ன ரீசன்?
இல்லை, விக்ரம் படத்தை பொறுத்த அளவுக்கு விக்ரம் படத்தினுடைய தயாரிப்பாளர் கமலஹாசன் தான். அவர் அடுத்து ஒரு விக்ரம் தயாரிக்கும் போது தான் அதுக்குள்ள அந்த பாட்டை போடுறாரு. அவருக்கு அந்த உரிமை இருக்கு. என் படத்து பாடெல்லாம் நான் பயன்படுத்துறதுக்கு எனக்கு உரிமை இல்லையான்னு நாளைக்கு கோர்ட்டில் கேட்பார். ஸோ அதனால வந்து அவங்க மேலோட்டமாக அதை சொல்றாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது.
சன் பிக்சர்ஸ் தயாரிப்புனால நோட்டீஸ் அனுப்பிச்சார்.
ஆமாம், அதனால அனுப்புறாரு. பட் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கங்கையமரம் சொன்னதுதான், நீங்கள் உங்களை சுற்றி மனிதர்கள் வேணாமா? ஒரு தராதரம் நமக்கு இல்லை. இப்போ நீங்கள் ஒரு தவறு எனக்கு பண்ணுறதுக்கும் யாருன்னே தெரியாமல் ரோட்டில் போகிற ஒருத்தன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவன்கிட்ட நான் சண்டை போடுறேன்னா உங்கள்கிட்ட போட முடியாது. இதுதானே வந்து மனித இயல்பு. இதுக்குள்ளே நீங்கள் அடங்கவே மாட்டேன், எல்லாமே சட்டத்தின்படி தான் நடப்பேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்னு நமக்கு புரியல.
இப்போ இந்த சன் பிக்சர்ஸுக்கு அனுப்பி நோட்டீஸை பேசி தீர்த்திருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா இப்போ அவருக்கு கீழே ஒரு வழக்கறிஞர் குழு இருக்குது. அவங்க தான் இந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் போய் இளையராஜாட்ட இந்த மாதிரி அங்கே வந்திருக்கேன், நாங்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த உரிமையை அவர் கொடுத்துட்டாரு. ஒருவேளை இவங்க நோட்டீஸ் அனுப்புன தகவலே அவருக்கு அப்புறம் தெரிஞ்சுதான் என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? எல்லாத்துக்கும் போய் நிற்க முடியாது இல்லை அவர்கிட்ட. இன்னொன்று, அவருக்கு கீழ் பணியாற்றுகிறவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு மன்னர்கிட்ட போய் ஒரு புலவன் எப்படின்னு போனால் அப்படி தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து அப்படி தான் எல்லாரையும் பார்க்குறாரு. யாருமே நினைச்ச நேரத்துலலாம் அவர் போய் பார்த்துட முடியாது.
இப்படி தான் கோர்ட்டில் போய் இளையராஜா தரப்பு வக்கீல் சொன்ன வாதம் தானே பத்திரிகையில் வந்தது.
ம்,
அவர் எல்லோருக்கும் மேலானவர், நிச்சயமாக இளையராஜா கிட்ட கேட்டு வக்கீல் சொன்னார்.
ஆமாம். அவர் அங்கே என்னவா?
வக்கீல் வாதம் அம்மா எல்லோருக்கும் மேலான சொன்னோடனே அடுத்த ஹியரிங்கில் நீதிபதிகள் வந்து அவர் வந்து முத்துசாமி தீட்சிதர், தியாகராய பாகவதர், சியாமலா சாஸ்திரியை விட மேலானவர்னு கேட்க போய், ஸோ இளையராஜா மீது இருக்கிற பிம்பம் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியிலிருந்து அன்பாப்புலராக போகுது. இதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஏன் அவர் முன் வரக்கூடாது?
இல்லை, அவருக்கு அவர் புத்திக்கு அது ஏறுதான்னே எனக்கு தெரியல. நம்மை பற்றி வெளி உலகத்தில் இப்படி ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத அவர் ஏன் புரிஞ்சுக்கலன்னு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் தெரியாமலே ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்காரான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மை பற்றி ஒரு தவறான தகவல் வெளியில் பரவும் பொழுது நாம் நம்மளை சரி பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. வெறும் பணம் பணம் பணம்னு போயிட்டே இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் பேசுகிற ஆன்மீகம் எங்கே இருக்குது? உங்களுடைய வயது ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இப்படி இவர் இருக்காருங்கிற கேள்வி எல்லாருக்குமே வருது. இளையராஜா ரசிகர்களே இளையராஜா பாட்டை போட்டு ரசித்து கொண்டாடி கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து கடைசியாக திட்டிட்டு தான் போகிறான், நீ இப்படி இருக்கிய அப்படின்ட்டு. அது தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு இளையராஜா கொண்டு வர்றாரு எல்லாரையும்.
ஆனால் சமூக வலைதளங்களில் என்ன மாதிரி மோதல் வந்து வலுத்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த vairamuthu இளையராஜா சண்டையில் இளையராஜா என்பது வேறு, இளையராஜாவுக்கு முந்தைய இசை காலகட்டம் வேறு. முன்னாடி வந்து கவிதைகள் எழுதி அதை மெட்டமைத்து திரைப்படத்தில் பயன்படுத்தினாங்க. ஆனால் இளையராஜா என்ன சொல்கிறாருன்னா, இளையராஜா வந்து காட்சிக்கு ஏற்றவாறு அந்த அமைப்பையே தன்னுடைய டியூன்ல கொண்டு வந்து பாடல்கள் எழுதி பிரபலம் செய்து வைத்தார்.
அதுதான் முறையே.
ஸோ இளையராஜாவுக்கு வேற மற்ற இசையமைப்பாளர் நீங்கள் ஒப்பிடக்கூடாது. இளையராஜா என்பது ஒரு பெரிய ஜாம்பவான், அவரோட நீங்கள் எந்த இசையமைப்பாளரும் ஒப்பிடக்கூடாது, எனவே அவர் சொல்றதை ஏத்துங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளத்துல பாராட்டுறாங்களே.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. இப்போ இளையராஜா மகா மேதை, இசையை பொறுத்தளவுக்கு அவர் மகா மேதை, நானே அவருடைய தீவிரமான ரசிகன், அது வேற. ஆனால் அதற்காக அவர் செய்கிற நாளாந்தர வேலைகளை நம்ம ரசிக்க முடியுமாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இப்போ நான் சொல்கிறேன்ல, ஸ்ரீராம் பாட வராரு, அவர் எனக்கு பிடிக்கல, திரும்பி நின்று பாட சொல்லு அப்படின்னு சொல்வது எவ்வளோ மோசமான ஒரு இது.
அதை ஏற்றுக்க முடியாது.
அது மாதிரி பல செயல்கள் இளையராஜாட்ட இருக்குது. அதை தாண்டி அவருடைய பாட்டு நிற்கிது, அவருடைய மெட்டு நிற்கிதுங்கிறதெல்லாம் வேற. ஆனால் அவரை பற்றி தகவல் கேள்விப்படும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒவ்வொரு தகவலாக இப்போ வெளியில் வருது. இப்போ எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அனுப்பும்பொழுது இதே சோசியல் மீடியாவில் எவ்வளோ பேர் கதறினாங்க இளையராஜாவுக்கு எதிராக. ஓ நண்பன் தானையா, நீங்கள் சென்னைக்கு வரும்பொழுது ஒரே மேடையில் பாடினவங்க பல நாட்கள் எஸ்பிபியால் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, உங்கள் பசி எஸ்பிபியால் ஆறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இல்லாமல் இன்றைக்கி அவர் ஒரு மிகப்பெரிய மேடையில் வச்சு அவமானப்படுத்துறீங்கல்ல. இந்த நோட்டீஸை நீங்கள் இங்கேருந்து அவர் கிளம்பும் போதே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை அவர் ரத்து பண்ணியிருப்பார். அப்போ மேடையில் பாடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் அனுப்புறதுங்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கங்க அது. அதை ஒருத்தர் கூட இருக்கிற நண்பன், நம்மளோட பழகின ஒருத்தர் நல்லா இருக்கட்டும்னு நினைக்காம ஒருத்தர் பண்ணுறாருன்னா அவரை நீங்கள் எந்த லிஸ்ட்டில் வைப்பீங்க? ஸோ அதுதான்
அவருக்கு தெரியாமல் அந்த நோட்டீஸ் போயிருக்க வாய்ப்பு இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
நிச்சயமா.
பட் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை வந்து எல்லோரும் ஏமாற்றி விட்டார்கள், இந்த கம்பெனி வாங்கின ரைட்ஸு, தயாரிப்பாளர்கள் வந்து என்னுடைய இசைக்கென்று தனி ரைட்ஸ் இருக்கும்போது தயாரிப்பாளருக்கு அதுக்கு உரிமையே இல்லைன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாருல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு எங்கேயாவது ஏமாற்றப்பட்டிருப்பாரோ?
இல்லைங்க, அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏமாத்திட்டாருன்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் அவர்கிட்ட மியூசிக் ரைட்ஸ் வாங்கினவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, இளையராஜா ஏமாத்திட்டாருன்னு சொல்லுவாங்க. இது எது சரி எது நியாயங்கிறது நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டியது. நான் வந்து இந்த அகி மியூசிக் அவர் வந்து சென்னையில் வந்து என்னை பார்த்தார். அப்போ அவர் சொன்னார், சார் இது மாதிரி இளையராஜா சாரோட நான் அக்ரிமெண்ட் போட்டேன். அவர் வந்து பல பேர்கிட்ட அந்த மியூசிக் ரைட்ஸை விற்றுருந்தார், ஒரு 7-8 பேர்கிட்ட விற்றுருந்தார். இப்போ அவங்கெல்லாம் வந்து முறையில்லாமல் அதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதாவது காலக்கெடு முடிஞ்ச பிறகும் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் எங்கிட்ட எல்லா ரைட்ஸும் வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், அவங்க ஒவ்வொருத்தரும் உரிமை இல்லை, இவங்க வந்து நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் ஒரு கேஸை போட்டு பயங்கரமாக செலவு பண்ணி மலேசியாவிலேருந்து இங்கே வந்து தங்கி அதற்காக என்னுடைய நாட்களை வேஸ்ட் பண்ணி நிறைய தொகையை வேஸ்ட் பண்ணி அவங்கள எல்லாமே இந்த ஆட்டத்துலேருந்து வெளியில் அனுப்பிட்டு, எனக்கும் உங்களுக்கு தான் சார் இப்போ அக்ரிமெண்ட் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரையும் இதுலேருந்து வெளியேற்றிட்டேன்னு சொல்லும் பொழுது எம்எல்ஏ ஒரு கேஸ் போடுறாரு அவருன்றாரு. என்ன பண்ண முடியும் நீங்கள்? அப்போ இதில் யார் சரி யார் சொல்கிறது தப்பு? ஸோ அப்படி இருக்கார் இளையராஜா. அதுதான் இப்போ நீதிமன்றத்தில் வந்து ஒரு பெரிய விவாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அகி மியூசிக்கு எக்கோ அது ஓடிக்கிட்டு இருக்கு. பட் என்ன தீர்ப்பு வரும்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க ராயல்ட்டி தொடர்பான தீர்ப்புகள்லாம் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதில் டோட்டலாக அவங்க சொல்கிறதை பொறுத்து தான் இளையராஜா அவர் கையிலேருந்து கொடுக்கணுமா அல்லது மற்றவர்கள்ட்டேருந்து அவருக்கு வரணுமாங்கிறது முடிவாகும்.
இப்போ இந்த மேடை பேச்சுகளில் பேசுகிற வார்த்தைகள் இவர்கள் மனக்காயங்களை வந்து ஏற்படுத்துறது. இது புது புது அர்த்தங்களில் அந்த வெள்ளி விழா நிகழ்வில் ரஜினி ஏதோ பேச போய் தான் ஒரு பெரிய கலவரமாக வெடித்து விட்டது. அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன், சும்மா நினைவூட்டலுக்காக சொல்கிறேன். என்ன நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஹீரோவை வந்து சண்டை போடுறோம், சண்டை காட்சிகள் நடிக்கிறோம், வெளியில் வெயிலில் பாட்டுக்கு ஹீரோயினோட டான்ஸ் ஆடுறோம், உடலை வருத்தி கொள்கிறோம். ஆனால் ஏசி அறையில் இருந்து கொண்டு சம்பாதிக்கிற வித்தியை நம்ம சாமி தான் பிடிச்சி வச்சிருக்க ரஜினி பேச போய் அதுக்கு பதில் சொன்னவர் தான் இளையராஜா பேசும்போது ஒரு படி மேலே போயிட்டார். யார் ஒன்றா நடிகர் ஆகலாம், யார் ஒன்றா படம் எடுக்கலாம், ஆனால் இசையமைப்பது அப்படி அந்த ரகத்தில் வராது, அந்த வகையில் வராதுன்னு பேசிட்டார் பாலச்சந்தர் மேடையில் வச்சுட்டு. ஸோ பாலச்சந்தருக்கு எவ்வளோ பெரிய ஊண்டிங் இருக்கும், அதாவது யார் வேணால் படம் எடுக்கலாம்னு எப்படி சொல்ல முடியும் அவரை வச்சுக்கிட்டு.
அது சரி, அது சரி, அது சரி.
ஸோ இந்த மாதிரி மேடை பேச்சுக்கள் தான் அவருடைய மனக்காயங்கள் வந்து அதிகரித்து பிளவு ஏற்படுகிறது. இது வந்து அவர் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார் இளையராஜா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அந்த 87னா அவருக்கு வயது என்ன, இப்போல்லாம் இன்னும் மெச்சூராக வந்திருக்கணும். அவர் வந்து ஒரு துறவி மாதிரி வாழ்க்கை வாழ்கிறாரு, திருவண்ணாமலை விசிறி சாமியார் ஆசிரமத்தில் இருக்காரு.
ம்
பட் இதன் பிறகு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் வளர்ந்தவர். அவருக்கு தெரியும், ஸ்கிராப்லேருந்து வந்தவர், ஊர் ஊராக மேடை போட்டு ஹார்மோனியத்தில் வாசித்தவர்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்டவருக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்றீங்க நீங்கள். பட் அது எப்படி ஏற்றுக்கிறது?
இல்லை, அவர் தன்னை கடவுளாக நினச்சி ஒரு இடத்துக்கு போயிட்டார். அவர் பாரதி ராஜாவே அதானே சொல்கிறாரு, ஐயோ அவன் ஒரு வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவன் இருந்துட்டு போகிறான் அப்படின்னு தானே சொல்கிறாரு. இதே பாரதி ராஜாவும் அவரும் ஒன்றா வாடா போடான்னு சுற்றிட்டு இருந்தவங்க ஒரே மாதிரி கேளிக்கை இன்பம். இளையராஜாவும் தண்ணி அடிச்சுட்டு தான் இருந்திருக்கிறார். அது வந்து இன்னைக்கு
அவரே அதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் விட்டுட்டுன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய அடிதடி ஆகுது. பாரதி ராஜாவுக்கும் ரஜினிக்கும் சண்டை வந்து பாரதி ராஜா ரஜினி அடிச்சிடுறாரு. இதுதான் வந்து அந்த இடத்துல இளையராஜா இருக்கார். எல்லாத்துக்கும் காரணம் இந்த தண்ணி தான்ட்டு அன்னைக்கு விடுறாரு அவர். அதுக்கப்புறம் அதை தொடர்றதில்லை. ஸோ அதனால் எல்லா லௌகீக வாழ்க்கையும் வாழ்ந்தவர் தான் அவர். ஆனால் இன்னைக்கு வந்து அதே பாரதி ராஜா சொல்கிறாரு, அவன் வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டான்டா, அவன் பெரிய சாமியார் ஆகிட்டான், இருக்கட்டும் அங்கே, எதுக்கு அவனுடைய புகழையும் மரியாதையும் கெடுக்குறீங்கன்னு பல இடங்களில் பாரதி ராஜா சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கிறார் இளையராஜாவுக்கு. பட் இந்த vairamuthu சண்டையில் கூட அவர் வைரமுத்துக்கு ஆதரவாக இருந்திருப்பாரே தவிர இளையராஜாவோட இருக்க வாய்ப்பு இல்லை. இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்கும் பிரச்சனை வரும்போது இந்த வார்த்தையை சொல்கிறார், வேற ஒரு இடத்துல இருக்காண்டா அப்படின்னு. இளையராஜா ஏன் இப்படி இருக்காருங்கிறது அவரோட இருந்தவர்களுக்கும் தெரியல, அவரோடு பழகாதவர்களும் அவர் ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க, இந்த வயசில் அவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்ட்டு. 84 வயசாகுது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு நன்றி.
நன்றி.